Vijay வீட்டிற்கு காவேரி சாவி கொடுக்க போகிறாங்க. கண்டிப்பாக விஜயை பார்த்ததும் மீண்டும் திரும்பி வரமாட்டாங்க என்று சொன்னாலுமே விஜயோட கண்டிப்பாக சேர்ந்து அந்த வீட்டில் தான் வாழ போகிறாங்க. ஆனால் நடப்பது என்ன? மருத்துவமனைக்கு செல்லும் காவேரி என்று தான் பார்ப்போம் வாருங்கள்.
என்னம்மா?
ஒண்ணும் இல்ல தாத்தா. என்ன யமுனா வீட்டுக்காரர் வராரு?
ஏன் தம்பி யமுனா வீட்டுக்காரையும் அலைய விடுறீங்க?
இல்ல அத்தை, நிவினே கார் எடுத்துட்டு வரேன்னு சொன்னான்.
மா, நாங்க இப்ப உன் பக்கத்துல நிக்கிறது இல்லையா? கொஞ்சம் பேசாம இருமா.
வா நிவினு.
வாங்க தம்பி.
அண்ணே, எல்லாரும் ரெடினா கிளம்பலாண்ணே.
காவேரி சாவியை கொடுத்துட்டு வர போயிருக்கா நிவினு, வந்துடட்டும். வந்துருவாடா.
ஏண்டா 5 நிமிஷத்துல வந்துடுறேன்னு போனவ இன்னும் என்னடா பண்றா? நேரம் ஆக ஆக எனக்கு திக்கு திக்குன்னு இருக்குடா.
நர்மதா, நீ போய் பார்த்துட்டு கார் வந்துருச்சுன்னு சொல்லி காவேரி கூட்டிட்டு வா.
சரிம்மா. ஏ நர்மதா இரு. என்னதான் இருந்தாலும் ஒரு வருஷம் உங்க கூட வாழ்ந்திருக்காமா. தாத்தா பாட்டியா அவ சமாதானப்படுத்திட்டு வரட்டும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம்ல.
நம்மளையே 4 பேர் சமாதானப்படுத்தணும். நம்ம நிலைமை அப்படி இருக்கேல, இவ என்ன தெரியும் அங்க போய் சமாதானப்படுத்த போறா? நர்மதா, நீ போய் கூட்டிட்டு வா.
இரு நர்மதா. பாட்டி, சும்மா எல்லாத்துக்கும் அவளை சந்தேகப்பட்டுட்டு இருக்க கூடாது. ஏற்கனவே அவ மனசால ரொம்ப நொந்து போயிருக்கா. திரும்ப திரும்ப அவளை கஷ்டப்படுத்த வேண்டாம் பாட்டி. ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்றதுனால என்ன ஆயிட போகுது? அவ பேசிட்டு அவளாவே வந்துருவா.